தலைவர் Rajinikanth அவர்களை நிறைய பேர் வந்து தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் தலைவர் ஒரு விஷயம் சொன்னாங்க, அது எந்த அளவுக்கு பழிச்சிருக்கு அப்படின்ட்டு இப்போது கிரிக்கெட் பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது நாள் வரையும் sunrisershyderabad அணி வந்து இந்த மாதிரி ஒரு அடி அடித்து யாரும் பார்த்ததில்ல. ஐபிஎல் வரலாற்றிலேயே சன்ரைசர்ஸ் அணி மிகப்பெரிய சாதனைகள் பண்ணிகிட்ருக்கு. அநேகமாக இந்த வருஷம் சன்ரைசர்ஸ் கப் அடித்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த டீம் வந்து பயங்கரமாக செயல்படுது. தலைவர் வந்து ஜெயிலர் படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஒரு விஷயம் சொன்னாங்க. அதாவது காவ்யா கலாநிதி அவர்கள் தான் சன்ரைசர்ஸ் டீமோட ஓனர். ஸோ சன்ரைசர்ஸ் தோக்கும்போது அவங்களோட ஃபேஸ் வந்து ரொம்பவே டல்லாயிருது. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு பிபி ஏறிடுது அவங்க ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது. அதனால் நல்ல பிளேயர்ஸாக வாங்குங்க அப்படின்னு தலைவர் வந்து ஒரு அட்வைஸ் கொடுத்துருந்தாங்க. தலைவர் அந்த அட்வைஸ் கொடுத்ததுலேருந்து இந்த ஐபிஎல்லில் பார்த்தீங்கன்னா சும்மா பயங்கரமாக விளையாடுறாங்க சன்ரைசர்ஸ். பவுலிங்லேயும் சரி பேட்டிங்லேயும் சரி சும்மா பின்னி பெடல் எடுக்கிறாங்க. இரநூத்தி எழுபத்தேழுலாம் அசால்ட்டாக அடிக்கிறாங்க. டி டுவெண்ட்டியா அல்லது ஒன் டேவா அப்படின்னு தெரியாத அளவுக்கு போட்டு வெளுத்து வாங்குறாங்க. காவ்யா கலாநிதி அவர்களோட ஃபேஸில் பார்த்தோன்னா இப்போ ஒரே மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்குது. பயங்கர உற்சாகத்தில் இருக்காங்க. எல்லாம் தலைவரோட அந்த வாய் முகூர்த்தம் தான் அப்படின்னு எல்லாருமே சோசியல் மீடியாக்களில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதனால தான் தலைவர் என்றுமே தீர்க்கதரிசி அப்படின்னு சொன்னோம். இதில் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்கள் தலைவர் சொன்னது எல்லாமே அப்படியே நடக்கும். அதுதான் தலைவரோட பவர்.